அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு ஊர்காவல் படைன்னு போட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். தமிழ்நாடு ஊர்காவல் படைன்னு வராது. எப்படி வரணும் அப்படின்னா, தமிழ்நாடு ஊர்காவல் படை அப்படின்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த ஊர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊர் அப்படிங்கிறது நிலைமொழி, காவல் அப்படிங்கிறது வருமொழி இருக்குங்களா? இப்போ ஊருங்கிறது நிலைமொழி, காவல் அப்படிங்கிறது வருமொழி. இந்த இரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இரு எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். இப்போ பாருங்க, ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல் வரணும். இப்போ இதற்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, ய ர ழ முன்னர் காசா தாப்ப ய ர ழ முன்னர் காசா தாப்ப அல்வழி இயல்பும் மிகழும் ஆகும் என்ற விதிப்படி ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல் வரணும். ஏன் அப்படின்னா, இந்த ரா இருக்கு பார்த்தீங்களா, இந்த ராக்கு முன்னால காசா தாப்ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து வரும். அப்போ ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல் அப்படி வரும். இப்போ பாருங்களேன், காசா தாப்ப இருக்கு பார்த்தீங்களா, க ச தாப்ப இந்த எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, இந்த இந்த எழுத்துக்கு முன்னால ஊர் போட்டால் என்னென்ன பொருளாக மாறும் பாருங்களேன். ஊர் என்று சொல்லக்கூடிய சொல்லை தொடர்ந்து ஒற்றெழுத்து மிகுந்து வரும். பார்ப்போமா? இப்போ பாருங்க, ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல், கா வந்துருச்சா? கா வந்துருச்சா? அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அடுத்து ஊர்கூட்டல் சட்டம் ஊர் சட்டம் அப்படின்னு வரும். சா வந்துருச்சா? அடுத்து ஊர்கூட்டல் திருவிழா ஊர் திருவிழா அப்படின்னு சொல்லி எத்து வரும். சரிங்களா? இப்போ தா வந்துருச்சா? அடுத்து ஊர்கூட்டல் பாசம் ஊர் பாசம் அப்படி வரும். அப்போ ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல், ஊர்கூட்டல் சட்டம் ஊர் சட்டம், ஊர்கூட்டல் திருவிழா ஊர் திருவிழா, ஊர்கூட்டல் பாசம் ஊர் பாசம் வருதுங்களா? அப்ப ஊர் என்ற சொல்லை தொடர்ந்து பெயர் சொல் வந்துச்சுன்னா காசா தப்ப மிகும். ஆனா ஊர் என்ற சொல்லை தொடர்ந்து வினைச்சொல்லோ வினைமுற்றோ வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகாது. பாப்போமா? இப்ப பாருங்களேன், ஊர்கூட்டல் சென்றான் ஊர் சென்றான் வருமா? வராது. கூட்டல் சென்றான் ஊர் சென்றான், அவ்வளவுதான். ஊர் என்ற சொல்லை தொடர்ந்து வினைமுற்றோ வினை சொல்ல வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகாது. ஊர் கூட்டல் சென்றான் ஊர் சென்றான் அப்படி வரும். அப்புறம் ஊர் கூட்டல் கலைத்தான் ஊர் கலைத்தான், அவ்வளவுதான். ஊர் கலைத்தான், அவ்வளவுதான். ஊர் கூட்டல் கலைத்தான் ஊர் கலைத்தான் வரணும். அதே மாதிரி ஊர் கூட்டல் தந்தான் அப்படின்னு இருக்கு, ஊர் தந்தான் அப்படின்னு வரணும். ஊர் தந்தான் அப்படின்னு வரணும். அதே மாதிரி ஊர் கூட்டல் பகர்தான் அப்படின்னு இருக்கா, ஊர் பகர்தான் அப்படின்னு வரணும். ஊர் பகர்தான் அப்படின்னு வரணும். அப்ப ஊர் என்ற சொல்லை தொடர்ந்து பெயர் சொல் வந்தா ஒற்றெழுத்து மிகும். ஊர் என்ற சொல்லை தொடர்ந்து வினைமுற்றோ வினை சொல்ல வந்தா ஒற்றெழுத்து மிகாது. அப்ப ஊர்கூட்டல் காவல் ஊர்காவல், ஊர்கூட்டல் சட்டம் ஊர் சட்டம், ஊர்கூட்டல் திருவிழா ஊர் திருவிழா, ஊர்கூட்டல் பாசம் ஊர் பாசம். ஆனா இங்க எப்படி வருது? ஊர் சென்றான், அவ்வளவுதான். ஊர் கலைத்தான், அவ்வளவுதான். ஊர் தந்தான், அவ்வளவுதான். ஊர் பகர்ந்தான், அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப இதற்கு என்ன விதி சொல்றாங்க? ஏ ர ழ முன்னர் காசா தப்ப அல்பொலி இயல்பு மிகழும் ஆகும். சரிங்களா? அப்ப தமிழ்நாடு ஊர்காவல் படை என்று போடுவதற்கு பதிலாக தமிழ்நாடு ஊர்காவல் படைன்னு போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்ப தமிழ்நாடு ஊர்காவல் படைன்னு வராது, தமிழ்நாடு ஊர்காவல் படைன்னு வரும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.